அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பத்து சவரனில் நகை வாங்குறீங்க அப்படின்னா அதற்கு சரியான சேதாரம் செய்கூலி எவ்வளவு, நகையோட மொத்த விலையை எப்படி ஈஸியாக நம்ம கால்குலேட்டரில் கணக்கிடலாம், இதெல்லாமே வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து நம்ம ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். தங்கத்துடைய விலை பார்த்திங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரம் ரூபான்னு எடுத்திருக்கேன். அடுத்ததாக நகையோட எடை, நம்ம வாங்க போகிறது பத்து சவரன் இல்லையா? ஸோ பத்து சவரன் அப்படிங்கிறது எண்பது கிராம். ஸோ நகையோட எடை வந்து எண்பது கிராம். அடுத்ததாக செய்கூலி. ஸோ நம்ம வாங்க போகிற பத்து சவரன் நகைக்கு செய்கூலி அப்படிங்கிறது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்குள்ளே இருக்குது அப்படின்னா அது சரியான அளவு. ஸோ அதுக்கு மேலே இருக்குது அப்படின்னா நீங்கள் குறைச்சி பேசி வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக வந்து கம்மி பண்ணிப்பாங்க. ஸோ வந்து பத்து சவரனுக்கு செய்கூலி அப்படிங்கிறது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்குள்ளே இருக்கணும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சேதாரம் பதினஞ்சு சதவீதத்துக்குள்ளே இருக்குது அப்படின்னா அது சரியான அளவு. ஸோ டிசைன் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அதிகமாக போடுறாங்க அப்படின்னா நீங்கள் பார்கெயின் பண்ணி குறைச்சி பேசி வாங்க, கம்மி பண்ணுங்கன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வந்து கம்மி பண்ணிப்பாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஜிஎஸ்டி. ஜிஎஸ்டி வந்து எல்லா விதமான நகைக்கும் சரி, எல்லா கடையிலையுமே எல்லா ஊர்லேயும் ஒரே மாதிரி தான் போடுவாங்க. மூன்று சதவீதம் தான் ஜிஎஸ்டி போடுவாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல வந்து நம்ம தங்கத்துடைய விலையை வந்து கணக்கிடலாம். இதை கால்குலேட் பண்ணுறதுக்கு முதல்ல உங்கள் கால்குலேட்டரில் ஒரு கிராம் தங்கத்துடைய விலையை அப்படியே போட்டுக்கோங்க, ஏழாயிரம். அடுத்ததாக இன்ட்டு போட்டு நம்ம வாங்கக்கூடிய நகையோட எடை என்னது, எண்பது இல்லையா? ஸோ இன்ட்டு எண்பது போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் எவ்வளோ வருது, அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வருது இல்லையா? இதுதான் வந்து தங்கத்துடைய விலை. அடுத்ததாக சேதாரம் வந்து எவ்வளோ அமௌண்ட் வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ பதினஞ்சு சதவீதம் அப்படிங்கிறது எவ்வளோ ரூபாயில் வரும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ஏற்கனவே கால்குலேட் பண்ணோம் இல்லையா, தங்கத்துடைய விலை அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம். இது கூட இன்ட்டு போட்டு நமக்கு சேதாரம் எத்தனை சதவீதம் சொல்லியிருக்காங்க, பதினஞ்சு சதவீதம் சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ இன்ட்டு பதினஞ்சு போட்டு சதவீதம் சிம்பிள் போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது, எண்பத்தி நாலாயிரம் ரூபாய் வருது இல்லையா? இதுதான் வந்து சேதாரமாக கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டு. அடுத்ததாக செய்கூலி, இது ரூபாயில் இருக்கனால எந்த ஒரு calculation உம் இல்லை. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஜிஎஸ்டி எவ்வளோ ரூபாய் வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை கால்குலேட் பண்ணுறதுக்கு நம்ம ஏற்கனவே வந்து கணக்கிட்டோம் இல்லையா தங்கத்துடைய விலை, அதை அப்படியே கால்குலேட்டரில் டைப் பண்ணிக்கோங்க. அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ப்ளஸ் சேதாரம் எண்பத்தி நாலாயிரம் ப்ளஸ் செய்கூலி ஆயிரத்தி ஐநூறு போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் எவ்வளோ வருது, ஆறு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா வருது இல்லையா? இது கூட இன்டூ போட்டு ஜிஎஸ்டி எத்தனை சதவீதம், மூன்று சதவீதம் இல்லையா? ஸோ இன்டூ மூணு போட்டு சதவீதம் சிம்பிள் போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது, பத்தொம்போதாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா வருது இல்லையா? இதுதான் வந்து ஜிஎஸ்டியாக நீங்கள் கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டு. இப்போது நம்ம நகையோட மொத்த விலை எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ஏற்கனவே கணக்கிட்ட தங்கத்துடைய விலை, சேதாரம், செய்கூலி, ஜிஎஸ்டி இது நாலையும் ஆட் பண்ணிங்க அப்படின்னா மொத்த விலை என்னன்னு தெரிஞ்சிடும்.
ஸோ இப்போ உங்கள் கால்குலேட்டரில் ஃபர்ஸ்ட் வந்து தங்கத்துடைய விலையை வந்து டைப் பண்ணிக்கோங்க. அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ப்ளஸ் சேதாரம் வந்து எண்பத்தி நாலாயிரம் ப்ளஸ் செய்கூலி ஆயிரத்தி ஐநூறு ப்ளஸ் ஜிஎஸ்டி பத்தொம்போதாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு
போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் எவ்வளோ வருது, ஆறு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா வருது இல்லையா? இதுதான் வந்து நீங்கள் வாங்கின பத்து சவரன் நகைக்கு மொத்தமாக கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.